Hi friends, welcome back to ErodeToAmerica. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சேமியா. சேமியானா சும்மா சேமியா இல்லைங்க, மேகி சேமியா பார்க்க போறோம். பசங்க பிடிக்காதவங்க கூட கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு சேமியா பாக்கெட் நான் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு பட்டை கிராம் தூள், வெங்காயம், கீரி போட்ட பச்சை மிளகா ரெண்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தக்காளி வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டு மஞ்சத்தூளும் மேகி பாக்கெட்டும் தாங்க. உங்களுக்கு வேணா ரெண்டு பேக்கெட் கூட இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்படி செஞ்சு கொடுங்க, பசங்க மேகின்னே நினச்சி சாப்பிடுவாங்க. நான் வந்து ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு கப்புக்கு ஒன்று தான் எடுக்கணும். தண்ணி கொஞ்சம் இதில் கம்மியாக வைங்க, அப்போ தான் உதிரி உதிரியாக இருக்கும். மேகி சேமியா ரெடி. சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life. Hi friends, welcome back to ErodeToAmerica. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சேமியா.